கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். பரலோகத்திற்கும் பரம எருசலேமிற்கும் உள்ள வித்தியாசத்தை பார்ப்போம். இப்பொழுது இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் எங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.
ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரத்தில் தேவன் பூர்வ காலத்தில் அவருடைய வார்த்தையினாலே வானங்களையும் பூமியையும் சிருஷ்டித்தார். அப்பொழுது இருந்த உலகம் ஜலப்பிரளயத்திலே அழிந்தது.
பாவத்தின் மிகுதியால்,
அதாவது நோவாவின் வெள்ளத்தினால். இப்பொழுது இருக்கிற வானங்களும் பூமியும் அந்த வார்த்தையினாலே அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டு தேவ பக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரைக்கும் காக்கப்பட்டிருக்கிறது.
வார்த்தையினால் சிருஷ்டிக்கப்பட்ட வானம் பூமி வார்த்தையினால்
அக்கினிக்கு இரையாகும் பொழுது
வானம் பூமி சமுத்திரம் இல்லாமல் போகும்.
பரம எருசலேம் பரத்திலிருந்து இறங்கி வரும். அப்பொழுது புதிய வானம் புதிய பூமி சிருஷ்டிக்கப்படும்.
பன்னீராயிரம் சதுரம் அளவுள்ள ஒரு நகரமே பரலோகத்திலிருந்து இறங்கி கீழே வரும். அதுதான் பரம எருசலேம். ஒரு நகரமே கீழே இறங்கி வரும். அதன் பின்பு தேவன் நம் மத்தியில் வாசமாயிருப்பார். இப்பொழுது அவர் பரலோகத்தில் பிதாவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் தூதர்களோடு இருபத்தி நாலு மூப்பர்களோடு நாலு மிருக ஜீவன்களோடு இப்பொழுது இருக்கிறார்.
ஆமென்.